வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்டாக்கிங் திங்ஸ் அப்படிங்கிற ஒரு மூவியை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை டபிள்யூபி கூட சேர்ந்து கொலாப் பண்ண போகிறாங்க. இதை தவிர்த்து ஜாக் பாலோடைய கெரியரே முடிஞ்சிருச்சு. அண்ட் ரைபேக்குக்கு ஏற்பட்ட நிலைமை தான் இப்போ ட்ரூக்கு ஏற்பட போகுது. அது என்ன ஒரு ஸ்டிபுலேஷன், நிறைய பேர் ஆவலோடு இருப்பீங்க. அண்ட் மோர் அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். சின்னதாக ஹைலைட் சொன்னதுனால புரியாது, வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக புரியும். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்யலை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. 2013க்கு போவோமே. ரைபேக்குக்கும் ஜான்சனாக்கும் பெரிய ரைவலரி போயிட்டு இருந்தது. பேபேக்கில் இவங்களுக்குள்ள டபிள்யூ சாம்பியன்ஷிப் match நடந்தது. அந்த match எந்த மேட்சாக நடந்தது தெரியுமா? லாம்பர் ஜாக் match. இந்த match எந்த மேட்சாக நடந்தது தெரியுமா? ஒரு டேபிள் match. இந்த match எந்த மேட்சாக நடந்தது தெரியுமா? Ambulance match. எப்படிப்பா ஒரே பேப்பரில் 3 match நடக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் ஸ்டீல் ஸ்டேஜ் ஹெல் match. 3 விதமான ஸ்டேஜுகளை ஒரே மேட்ச்சில் காட்டுறது தான் 3 ஸ்டேஜ் ஹெல் match. இது டபிள்யூல ரொம்பவே ரேரான மேட்ச்சு. டபிள்யூ பார்த்தீங்கன்னா வரப்போகிற ஸ்மாக்டவுனை கிறிஸ்மஸை முன்னிட்டு டேப் பண்ணி வச்சுட்டாங்கல்ல. drew McIntyre நான் ஒரு ஸ்டிபுலேஷன் சொல்லுவேன்னு சொன்னார்ல, அந்த ஸ்டிபுலேஷன் இதுதான். அதாவது நான் ஸ்டீல் ஸ்டேஜ் ஹெல் மேட்ச்னு சொல்லும்போது நீங்கள் வழக்கம் போல் அதே மாதிரி ambulance match, lumberjack match, table match அப்படிலாம் இருக்காது. drew மேக்கின்டோருடைய 3 ஸ்டிபுலேஷன், 3 விதமான ஸ்டிபுலேஷன். அதாவது மொதல் 2 ஸ்டிபுலேஷனை வின் பண்ணிட்டாலே அவங்க சாம்பியன். வழக்கமாக அப்படி நடக்காது. 3 match நடக்கிறதுக்காக முதல்ல ஒருத்தர் வின் பண்ணுவார், ரெண்டாவது இருக்கிறத ஒருத்தர் வின் பண்ணுவார், மூணாவது வின் பண்ணுறவங்க தான் வின்னர். அந்த வகையில் கோடி ரோட்ஸுக்கும் drew மேக்கின்டயருக்கும் ஜான்வரி 8ஆம் தேதி இந்த match நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. எப்பா இது டைம் லென்த் ஆகும்லான்னு கேட்டிங்கன்னா எஸ், கிட்டத்தட்ட இந்த மேட்சே ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே நடக்க வாய்ப்பு இருக்குது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜான்வரியிலேருந்து ஸ்மாக்டவுனை 2 ஹவர் ஷோவாக மாற்ற போகிறாங்க, 3 ஹவர் ஷோவாக மாற்ற போகிறாங்க. 2 ஹவர்ஸ்லேருந்து 3 ஹவர் ஷோ அப்படிங்கும்போது இந்த மேட்சை கண்டிப்பாக லென்த்தாக நடத்தலாம்ல, அதுக்காக தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மேட்சில் பல ட்விஸ்ட் எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற செய்திப்படி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஜான்சனாக்கும் ரைபேக்குக்கும் நடந்துச்சுல்ல, அந்த match பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டேஜ் ஹெல் மேட்சாக ambulance match, lumberjack match, table match நடந்தது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு match வந்து ஒரு டிஸ்குவாலிஃபை மேட்சாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டிபுலேஷன். ஆன்டி ஹெலினா செல் மேட்சை ரொம்ப நாளாக கொண்டு வரல, ஹெலினா செல் match இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டேபிள் match இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. சொல்ல முடியாது, கடைசி மேட்சாக இவங்க வந்து லேடர் மேட்சை கூட கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்படி 3 ஸ்டேஜ் ஆஃப் ஹெல் match நடக்கும் போது அந்த 3 ஸ்டேஜ் எப்படிப்பட்டது, எப்படி விதமான match அப்படிங்கிறத பற்றி drew McIntyre எக்ஸ்பிளைன் பண்ணுவாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், இது ஒரு பெரிய விஷயம், எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மேட்ச்சு. டபிள்யூடபிள்யூ சேனலில் கூட அந்த மாதிரி 3 ஸ்டேஜ் ஹெல் மேட்ச்னு அடிச்சிங்கன்னா ஒரு 3 match தான் டபிள்யூ வரலாற்றுலேயே நடந்திருக்குது. அந்த மேட்ச்லாம் சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க சரிங்களா.
WWE telecast பண்ணுறது நெட்ஃப்ளிக்ஸு. நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா WWE மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்க சீரீஸ் வருது. நீங்கள் ஸ்டார்டிங் திங்ஸ் அப்படிங்கிற சீரீஸை பார்ப்பீங்க. இது வந்து மணி ஈஸ்ட்டு டபிள்யூடபிள்யூடைய பிரைமரி ஷோ அளவுக்கு இது ஒரு பெரிய எபிசோட்லாம் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதில் ஸ்டார்டிங் திங்ஸும் ஒன்று. கிட்டத்தட்ட இதில் 5 சீரீஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு சீரீஸ்லேயும் எபிசோட்ஸே பார்த்தீங்கன்னா 10 எபிசோட்ஸ் இருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய சீரீஸ் பாருங்கள். இப்போ டோட்டலாக 5 எபிசோடு, அதில் வால்யூம் 2 வேறு வருது. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா தான் முழு படத்தையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு லென்த்தான மூவி. உண்மையிலேயே ஹாரர் படம் செமையாக இருக்கும். நான் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரீசார்ஜ் பண்ணி வச்சுருப்பேன் WWE பார்க்கறதுக்காக. அதுக்கு முன்னாடியே நான் அந்த மணி ஈஸ்ட்டு, எக்கச்சக்க இந்த கார்ட்டூன்ஸு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒன் பீஸு, எக்கச்சக்க விஷயங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கறதுக்காகவே நான் வந்து நெட்ஃப்ளிக்ஸை ரீசார்ஜ் பண்ணேன். இப்போ டபிள்யூ பார்க்குறேன். ஸோ அதில் நான் ரொம்ப விரும்பி பார்க்குறது ஸ்டார்டிங் திங்ஸு. இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் திங்ஸ் கூட சேர்ந்து ஒரு கொலா பண்ண போகிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ சமீபத்தில் ஸ்குட் கேம் பார்த்துருப்பீங்க. அதோடைய செகண்டரி ப்ரொமோஷனுக்காக இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஸ்குவிட் கேம் ரிலீஸ் ஆகிற அந்த நேரத்தில் டபிள்யூ ரெஸ்லர்ஸை வச்சு டபிள்யூ ரெஸ்லர்ஸ் அந்த கேமில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டினாங்க. ப்ரொமோஷனுக்காக ஒவ்வொரு ரெஸ்லரும் பார்த்தீங்கன்னா அந்த காயினை கட் பண்ணுறது அந்த மாதிரிலாம். அதே மாதிரி கேமிங் மோடில் கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரில் இருக்கிற மாதிரி. ஈவன் ரெஸ்ல்மேனியாலே பார்த்தீங்கன்னா இந்த வார் ரைடர்ஸ் வந்து அந்த கேரக்டர் இருக்கிற அந்த பெங்காவா அந்த கேரக்டர் பேர், அந்த கேரக்டர் மாதிரியும், இன்னொருத்தர் வந்து அந்த கிங் கேரக்டர் மாதிரியும் வர மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. இப்படி அவங்க ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க கிளாஸ் ஆஃப் கிளான்ஸுக்கு. ஈவன் கோடி ரோட்ஸ்லேருந்து ரியா ரிப்ளேவே அந்த கார்ட்டூனில் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கொலாபரேஷனை தான் பண்ண போகிறாங்களாம். ஸ்டார்டிங் திங்ஸில் இருக்கிற ஒரு சில கேரக்டர்ஸை டபிள்யூ ரெஸ்லர்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்ட போகிறாங்க. கண்டிப்பாக இதில் Roman Reigns தான் இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. Roman Reigns அந்த ஈவில் ஃபேஸ் டென் பார்த்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அடுத்த செய்தி ஜாக் பாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜாக் பால் சமீபத்தில் ஒரு match விளையாடினாரு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜோசுவா அப்படிங்கிற பாக்ஸர் கூட தான் சண்டை போட்டார். match உண்மையிலேயே அல்லல் கிளப்பிடுச்சு. ஜோசுவாவை சாதாரணமாக நினச்சிட்டாரு. ஒரு பஞ்சிங்கில் அவரோட வாயை பாருங்களேன், எங்கே போயிட்டு பாருங்க, தாடையே நொறுங்கிடுச்சுங்க, அப்படி ஒரு குத்து. இப்போது சமீபத்தில் மைக் டைசனுடைய கரியரை முடிச்சாரே இவர் தான், உங்கள் எல்லாரும் பல தெரியும். அதனாலே ஜாக் பாலை ஒரு பெரிய லெவலில் எல்லாருமே பார்த்தாங்க. ஆனால் ஜாக் பாலுடைய கதையை ஜோசுவா பார்த்தீங்கன்னா கெரியருடைய எண்டிங்கே கொண்டு போயிட்டாரு. அவரோட வாய் எப்படி இருக்குது பாருங்க. இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்கும்போது டோட்டலாக ரத்தம் கட்டி அந்த ஜவ்வெல்லாம் உடஞ்சி தான் கெரியரே முடிகிற அளவுக்கு போயிருச்சு.
அதாவது சமீபத்தில் தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா மைக் டைசனுடைய கெரியரையே முடிச்சிருப்பார். இப்போது இவருடைய கெரியரை ஜோஸ்வா முடிச்சிட்டார். சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இதெல்லாம் குணமடைறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரெஸ்லிங் WWE மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் அப்படிங்கிறது சாதாரண இல்லை. பாருங்கள் அது மூஞ்செல்லாம் எப்படி உடஞ்சிருக்குன்னு. அண்ட் ஜாக் பால் நம்ம உலகநாதன் லோகன் பாலோடைய அண்ணன், அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. டபிள்யூக்கு வரணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இப்படி ஆயிடுச்சு. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய அப்செட்டாக இருக்கிறாங்களாம். அதுதான் டாமினிக் மிஸ்டோரியோடைய injury. Dominik Mysterio is now the fantastic fans hateable wrestler and fan ரசிக்கிற ரசிகர். அதாவது இவர் பண்ணுற வில்லத்தனத்தை ரசிகர்கள் பார்த்து கை தட்டி கொண்டாடுறாங்க. டபிள்யூபிள்யூல ட்ரிபிள் ஹெச் உருவாக்கின ஒரு உருப்படியான ப்ராடக்ட்னா இவரை சொல்லலாம். உண்மை தானே? அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் பற்றியில் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் நல்ல பேரையும் வாங்கி வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஷோல்டர் இன்ஜுரி ஏற்படுறது. டபிள்யூ ரெஸ்லர்ஸுக்கு ஷோல்டர் இன்ஜுரி ஏற்படுறது அப்படிங்கிறது சாதாரணமாச்சு. அதுவும் இப்போ ட்ரிபிள் ஹெச்சோடையரால எக்கச்சக்க பேருக்கு ஏற்பட்டுருக்குது. Dominik Mysterio already intercontinental champion and ட்ரிபிள் உடைய ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்காரு. இப்போ குந்தரை டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹேட்டபிள் ரெஸ்லராக உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் ரெஸ்லராக இருந்த ஒரே ஆளே அந்த டாமினிக் மிஸ்டீரியோ தான். ஹீல் கேரக்டர் பண்ணாருன்னா அவருக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைக்கும். இப்போ இவருக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஆனதுனால டபிள்யூ கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டாமினிக் கிட்ட 2 டைட்டில் இருக்குது. ட்ரிபிள் யோடைய heavy weight championship, intercontinental championship ரெண்டுட்டுமே vacant பண்ணுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், டபிள்யூ சிறிது நாட்கள் பார்ப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி ராஸ் மேட்டோனை டேப் பண்ணாதனால பிரச்சனை இல்லை. ஆனால் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்ரா அதில் இவருடைய கண்டிஷனை பற்றி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். சரி ஹாய்ஸ், இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.